வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். சகல தேர்தல் தெரிவதாட்சி அதிகாரிகளுக்கும் அழைப்பு. ரணிலுக்கு ஆதரவளித்த தரப்பினர் இரண்டாக பிளவு. கெஸ்புல்லாவின் தலைவரை இலக்கு வைத்து இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல். பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்ற பேருந்து விபத்து. ஆதிக்கம் செலுத்தும் இலங்கை அணி மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று. இனி விரிவான செய்திகள். சகல மாவட்ட காரியாலயங்களிலும் உள்ள உதவி தேர்தல் ஆணையாளர்கள், பிரதி ஆணையாளர்கள் உள்ளிட்ட சகல தேர்தல் தெரிவதாட்சி அதிகாரிகளும் இன்றைய தினம் கொழும்பில் உள்ள தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M L A Ratnayake இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலுக்கான ஒழுங்குபடுத்தல் நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடும் நோக்கில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கடந்த தேர்தலின் போது பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், முகம் கொடுத்த பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் பொதுஜன பெரமுனவில் இணைவதற்கு தீர்மானித்துள்ளனர். எனினும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்த ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைவதற்கு தீர்மானித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சி பிரதிநிதித்துவப்படுத்தும் தரப்பினருக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய தரப்பினருக்கும் இடையே எதிர்கால அரசியல் செயற்பாடு தொடர்பில் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. கொழும்பில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் அலுவலகத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த முன்னாள் ஆளுநர் நவீன் திசாநாயக்க எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைய வேண்டும் என தெரிவித்தார். அவ்வாறு கூட்டணி ஒன்று உருவாக்கப்படுமாயின் பிரதமர் வேட்பாளராக சஜித் பிரேமதாசவே இருப்பார் எனவும் முன்னாள் ஆளுநர் நவீன் திசாநாயக்க குறிப்பிட்டார். அதே நேரம் இந்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ இருதரப்பினரும் இணைய வேண்டும் எனும் தாம் விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். தற்போது பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. எனினும் அனைவரும் நாட்டுக்காக ஒன்றிணைய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் தங்களது தரப்பு மீண்டும் மஹிந்த ராஜபக்ச தரப்பினருடன் இணைய உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்துரைத்த கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணதுங்க தங்களது தரப்பு வலதுசாரி கூட்டணி ஒன்றை உருவாக்க உள்ளதாக தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உள்ள தரப்பினரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து விலகி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த தரப்பினரும் இணைந்து கூட்டணி ஒன்றை உருவாக்குவது தொடர்பில் கவனம் செலுத்துகின்றோம். அதே நேரம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் வலதுசாரி கொள்கையை உடைய கட்சியாகும். எனவே அவர்களுடன் இணைவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். கண்டி பதுளை பிரதான வீதியின் வெலிக்கல் ஓயா பகுதியில் நேற்று பிற்பகல் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் குறித்த பேருந்து விபத்துக்குள்ளாகியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் பேருந்தின் சாரதி மற்றும் மூன்று பாடசாலை மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். இனி விளையாட்டு செய்திகள். ஹஸ்புல்லா அமைப்பின் தலைவரான ஹசன் நஸ்ரல்லாவை இலக்கு வைத்து லெபனானின் பெய்ரூட் மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை நடத்தியுள்ளது. எனினும் இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்திய கட்டத்தில் ஹஸ்புல்லா அமைப்பின் தலைவர் இருந்தமை இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை. பெய்ரூட்டில் புதிதாக ஏழு வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் ஹஸ்புல்லா அமைப்பினருக்கு சொந்தமான ஆயுதங்களை சேமித்து வைத்திருப்பதாக கூறப்படும் கட்டத்தை இலக்கு வைத்தும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த வான்வெளி தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் தொன்னூறு பேர் காயமடைந்துள்ளதாக லெபனான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த திங்கட்கிழமை முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் இதுவரையில் எண்ணூறிற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று இடம்பெற்றுள்ளது. போட்டியில் தமது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய வரும் நியூசிலாந்து அணி நேற்றைய ஆட்ட நேர முடிவில் இரண்டு விக்கெட்டுகளை இழந்து இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றது. முன்னதாக தமது முதலாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்தாடிய இலங்கை அணி ஐந்து விக்கெட்டுகளை இழந்து அறுநூற்றி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் ஆட்டத்தை இடைநிறுத்தியது. இலங்கை அணியின் சார்பில் கமிந்து மென்ட்ரிஸ் நூற்றி எண்பத்தி இரண்டு ஓட்டங்களையும், தினேஷ் சந்திமால் நூற்றி பதினாறு ஓட்டங்களையும், குசல் மென்ட்ரிஸ் நூற்றி ஆறு ஓட்டங்களையும் அதிகபட்சமாக பெற்றுக்கொண்டனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.